அதனுடைய அடிப்படையில் இன்று குர்ஆனை கற்பிக்க க- இன்று குர்ஆனை மூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு சிறு பிள்ளை, அல்லாஹுடைய பெயர் ஐம்பத்தி மூணாவது பெயராக வரும் கவியும், அவருடைய பெயர் கவி. மூன்று வயதுடைய கவி அவர்கள் முனாஃபிகூன் என்ற வசனத்தை உங்களிடத்திலே மனப்பாடமாக ஓத அழைக்கின்றேன்.
இந்த மைக்கை மாட்டி விடுங்க. இந்த மைக்கை வாங்கி இங்கே இங்கே வந்துரு தம்பி.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅக்கல் முனாஃபிகூன காலு நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ் வல்லாஹு யஅலமு இன்னக லரசூலுஹு வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன். இத்தஹது ஐமானஹும் சுன்னதன் ஃபஸத்து அன் சபீலில்லாஹ் இன்னஹும் சாஅ மா கானூ யஅலமூன். ذلك بأنهم آمنوا ثم كفروا فطبع على قلوبهم وهم لا يفقهون. فإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل صيحة عليهم هم العدو فاحذرهم قاتلهم الله أنى يؤفكون. فإذا قيل لهم تعالوا يستغفر لهم رسول الله لووا رؤوسهم لووا رؤوسهم ورأيتهم يصدون وهم مستكبرون. سواء عليهم أستغفرت لهم أم لم تستغفر لهم لن يغفر الله لهم إن الله لا يهدي القوم الفاسقين. هم الذين يقولون لا تنفقوا على من عند رسول الله حتى ينفضوا ولله خزائن السماوات والأرض ولكن المنافقين لا يفقهون. يقولون إن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يفقهون. يقولون إن رجعنا يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون.
அப்படி இல்லைங்க, இல்லைங்க, அப்படி நிக்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
குடியா தம்பி, குடியா.
இவர்கள்
யார் அது? மாஷா அல்லாஹ்.
இவர்களுடைய அப்பா அப்பாஸ் அவர்களையும் இவர்களுடைய தந்தை ஜீசான் அலி அவர்களையும் அவருடைய தாய் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இவருங்க பாருங்க இங்க.
சிறிய அன்பளிப்பு காத்திருக்கின்றது. எல்எம்ஐ அப்பா அப்பாஸ் காக்கா அவர்களையும் அவருடைய தந்தை ஜீசான் அலி அவர்களையும் அவருடைய தாயையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்தா. ஏய்,
பரிசை வழங்கி கௌரவிப்பதற்காக ஷஹாபுதீன் காக்கா அவர்களையும் அனைத்து முகல்லானுடைய தலைவர் பி எம் கே தாஜுதீன் காக்கா அவர்களையும் அனைவரும் மேடைக்கு அழைக்கின்றோம். அல்லாஹ் அவர்களுக்கு இந்த குழந்தைக்கு மென்மேலும் ரஹ்மத்தையும் அறிவையும் வழங்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தபடியாக நூருல் இஸ்லாம் சங்கத்தின் நினைவு பரிசுகள் வழங்கப்படுகின்றது. நமதூர் அதிராம்பட்டினம் அதிராம்பட்டினத்திற்கு பெருமை சேர்த்த நமதூரை சேர்ந்த கீழத்தெரு கச்சா வீட்டை சார்ந்த என் சாகுல் ஹமீத், என் ரஜாக் அவர்களின் பேரனும் எஸ் ஐயப் கான் அவர்களின் மகன் ஏ நபீல் அகமது அவர்கள் இந்திய அளவிலான மருத்துவ எஃப் எம்ஜிஇ தேர்வில் தேர்வில் தேர்ச்சி பெற்று தேர்ச்சி பெற்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இவர்களுக்கு எமது சங்கத்தின் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் செயலாளர் ஹபீப் காக்கா அவர்களையும் அழைக்கின்றோம். வேகமா வாங்க. பொருளாளர் இஸ்மாயில் காக்கா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் இவர்களுக்கு சமூக பணியாற்றுவதற்கு அல்லாஹ் மென்மேலும் உறுதியளிப்பானாக. அடுத்தபடியாக அனைத்து முஹல்லாவுடைய தலைவர் பி எம் கே தாஜுதீன் காக்கா அவர்களுக்கு நினைவு பரிசு சங்கத்திற்காக வழங்கப்படுகின்றது. இதை வழங்குவதற்கு அப்பாஸ் காக்கா அவர்களையும் மற்றுமுள்ள நிர்வாகிகளையும் அனைவரையும் அழைக்கின்றோம்.
இப்படி இல்லைங்க, இப்படி இல்லைங்க, அப்படி வெளி.
நீங்க மேல உட்காருங்க, நீங்க எல்லாரும் போட்டோ எடுங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். நமது முஹல்லாவை சேர்ந்த ஷேக் தாவூத் மிஸ்பஹி அவர்களை, ஆலிமா அவர்களை, சன்னாஃப் அப்துல் ரஜாக் அவர்களை எம் சங்கத்தின் நினைவு பரிசு வழங்க வழங்க அனைத்து நிர்வாகிகளையும் அழைக்கின்றோம்.
ஆலிம்னு சொல்லிக் கொடுங்க. சரியா? மிஸ் பாஹி. சரியா? அடுத்தது அப்துல்லா அல் ஹாஃபில் அல் ஹாஃபில் அப்துல்லா சன் ஆஃப் அப்துல் மஜீத். அடுத்தது அல் ஹாஃபில் சுஹைல் அகமது சன் ஆஃப் சாகுல் ஹமீத்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அடுத்தபடியாக எமது முஹல்லாவின் ஆலிம் அப்துல்லா அல் ஹாஃபில் அவர்களை சன்னாஃப் அப்துல் மஜீத் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் நினைவு பரிசு வழங்க நம்முடைய முஹல்லா வாசி நிர்வாகிகள் அனைவரையும் அழைக்கின்றோம்.
அனைவரும் வேணாம், தலைவர் மட்டும் கொடுத்துருங்க.
பிரச்சனை. அடுத்தபடியாக சுஹைல் அகமத் சன்னாப் சாகுல் ஹமீத் அல் ஹாஃபில் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் நினைவு பரிசு வழங்க அனைத்து முஹல்லாவுடைய செயலாளர் யூசுப் காக்கா அவர்களையும் மற்றும் தாஜுதீன் காக்கா அவர்களையும் அழைக்கின்றோம்.
இன்னொன்று இன்னொன்று.
Samiha doctor of Shahul Hameed.
எப்படி வர வரமாட்டாங்க, லேடிக்கெல்லாம் வரமாட்டாங்க.
லேடிக்கு வர மாட்டாங்களா? சரி, லேடிக்கு லாஸ்ட்டாக உட்கார வச்சு
வாங்க சொல்ல முடியும். ஜாகிர் ஹுசைன் ஆலிமா அவர்களுக்கு நினைவு பரிசு அவர்களுடைய சகோதரர் அஸ்லாம் வாங்கிக் கொள்கின்றார். இந்த நினைவு பரிசை வழங்குவதற்காக சங்கத்தினுடைய நிர்வாகி மெய்தீன் காக்கா அவர்களையும் மற்றும் சாகுல் காக்கா அவர்களையும் அழைக்கின்றோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். சமீஹா ஆலிமா அவர்களுடைய சகோதரர் பரிசை நினைவு பரிசை வழங்குகின்றார். ஜஸாக் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். வருகை தந்து புரிந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து சகோதரர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றி கூறியவனாக, அடுத்த அமர்வு இன்ஷா அல்லாஹ் இஷாவுக்கு பின் தொழுகை முடிந்தவுடன் குழந்தைகளுடைய இன்னும் சிறு நிகழ்ச்சிகளும் இறுதியாக பரிசளிப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது.
சகோதரிகளையும் சரியான ஒழுக்கத்தோடு வளர்த்தார். அவளுக்கு போதிக்கக்கூடிய மார்க்க கல்வியை போதித்திருந்தார். அவளுக்கு வயது வந்ததற்கு பின்னால் சரியான துணையை தேடி திருமணம் முடித்து வைத்திருந்தார். நீங்களும் நானும் நாளைக்கு சொர்க்கத்தில் இந்த இரண்டு விரல்கள் ஒட்டி இருப்பதை போன்றிருப்போம். சுப்ஹானல்லாஹ். ஒரு நபித்தோழர் இருந்திருக்கின்றார். யா ரசூலல்லாஹ், இரண்டு சகோதரிகள் இருந்தார். ஒரு ஆணுக்கு ரெண்டு சகோதரி இருக்கிற, மூன்று அல்ல ரெண்டு பேர் இருக்கின்றார்கள். என்ன சிறப்பு! அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், கதாலிக், ஒரு ஆணுக்கு ரெண்டு சகோதரிகள் இருந்து அந்த ரெண்டு சகோதரிகளை ஒழுக்கத்தோடு வளர்த்து அவளுக்கு போதிக்க வேண்டிய மார்க்க இல்மை போதித்து திருமணம் முடித்து வைத்தால் நானும் அவரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் வீட்டில் பெண்கள் இருந்தால் நீங்கள் பரக்கத்து நிறைந்த வீடு. நீங்க உங்களோட உங்களோட மனைவியாக இருந்தால், உங்களுடைய சகோதரியாக இருந்தால், உங்களுக்கு மகளாக பிறந்தால், உங்களை பெற்றெடுத்த தாயாக இருந்தால், உங்களுடைய ரஹமத்தை, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் என்ற பாவ மன்னிப்பை, உங்களுடைய உயர்தரமான சொர்க்கத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்கள் பெண்கள். தெரிவிக்கலாம் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பெண்களுடைய நிலைமையில் பெண்களுக்கு இத்தகைய சிறப்புகள் இருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதர் கடைசியாக ஒன்று சொல்லி காட்டினார்கள் பெண்களுக்கு.
ஓ பெண்களுடைய கூட்டமே, நீங்கள் உங்களை நான் அதிகமாக நரகத்தில் பார்க்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகைய சிறப்புடைய பல நிலையில் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு சிறப்புடைய பெண்களாக இருந்தாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா சொன்னார்கள், யா மஅஷர நிசா, பெண்களுடைய கூட்டத்தின் பக்கம் அழைத்து சொன்னார்களோ, பெண்களுடைய கூட்டத்தார்களே, நான் உங்களை நரகத்தில் அதிகம் நரகவாசிகளாக பார்க்கின்றேன். பெண்களுடைய கூட்டத்தார்கள் இருந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எதன் காரணமாக, ஏன் எங்களை அதிகமாக நரகவாசிகளாக பார்க்கின்றீர்கள்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஸ்ரத்துல் லிஆன், நீங்க அதிகமாக சாபமிடுறீங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இப்படி சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக சாபமிடுகின்றீர்கள். எதை? அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்லவில்லை. சாபமிடக்கூடிய பழக்கம் பெண்களிடத்தில் அதிகமாக இருக்கும். இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கணவனுக்கு செய்ய வேண்டிய நன்றியில் குறைவுடையவர்களாக இருக்கின்றீர்கள். இந்த ரெண்டு காரணம் தான் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அதிகமாக நரகத்திற்குரிய காரணமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண் உலகத்தில் ஆணை விடவும் சொர்க்கத்தில் நுழைவது ரொம்ப இலகுவான காரியம். அதற்கு வழிமுறையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண்மணி ஐந்து நேர வக்து தொழுகை, ஒரு மாதத்தில் வரக்கூடிய ரமலானுடைய நோன்பு, தன்னுடைய கற்பு, தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை, இந்த நான்கை ஒரு பெண்மணி கடைபிடித்தார். இந்த நான்கை.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.